மிக்சோபதி என்கிற கலப்பு மருத்துவத்தை எதிர்த்து சேலத்தில் இந்திய மருத்துவ சங்கத்தைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் மூன்றாவது நாளாக உண்ணாவிரத போராட்டம் மேற்கொண்டு வருகின்றனர். கலப்பு மருத்துவ முறையை கைவிடும் வரை தங்களது போராட்டம் தொடரும் என தேசிய மருத்துவ போராட்டக் குழு இணைத் தலைவர் டாக்டர் பிரகாசம் தெரிவித்துள்ளார். மத்திய அரசு சுகாதாரத்துறையில் ஆயுஷ் மற்றும் அலோபதி மருத்துவத்தை இணைத்து மிக்சோபதி என்கிற கலவை மருத்துவ முறையை அறிவித்துள்ளது. இதற்கு நாடு முழுவதும் உள்ள இந்திய மருத்துவ சங்க மருத்துவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். கலவை மருத்துவ முறையை நீக்க வேண்டும் என கடந்த ஒன்றாம் தேதி முதல் உண்ணாவிரத போராட்டம் இந்திய அளவில் மருத்துவர்களால் நடைபெற்று வருகிறது. சேலத்தில் இந்திய மருத்துவ சங்க மருத்துவர்கள் கடந்த ஒன்பதாம் தேதி முதல் salem இந்திய மருத்துவ சங்க கட்டடத்தில் உண்ணாவிரத போராட்டம் மேற்கொண்டு வருகின்றனர். இன்று மூன்றாவது நாளாக நடைபெறும் உண்ணாவிரத போராட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் கலந்து கொண்டு கலவை மருத்துவ முறையை நீக்க வேண்டும் என வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர்.
So these things we are explaining.
இந்திய மருத்துவ சங்கம் இந்திய அரசாங்கம் அண்மையிலே கொண்டு வந்த மூன்று மூன்று சட்டங்கள் மூன்று சட்டங்கள் ஒன்று வந்து C C I M, Central Council of Indian Medicine, அதனோட நோட்டிஃபிகேஷன் நவம்பர் பத்தொன்பதாம் தேதி டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் சித்தா ஆயுஷ் மருத்துவங்களுடைய மேற்படிப்பு பட்ட மேற்படிப்பில் ஐம்பத்தெட்டு வகையான அலோபதி அறுவை சிகிச்சைகளை செய்யலாம் என்ற ஒரு நோட்டிஃபிகேஷனை கொண்டு வந்திருக்கிறார். இரண்டாவதாக தேசிய கல்வி கொள்கை, அதில் புளூரலிசம், அதாவது கலப்பட மருத்துவம், ஆயுர்வேதம், சித்தா, எம்பிபிஎஸ், அதாவது அலோபதி மூன்றையும் கலந்து அந்த மருத்துவத்தை ஒரு இன்டகிரேட்டட் மெடிசன் என்ற டிகிரியை கொடுக்க வேண்டும் என்று ஒரு முடிவு செய்திருக்கிறார்கள். மூன்றாவதாக நிதி ஆயோக் ஒரு நான்கு நான்கு கமிட்டிகளை அமைத்து வருகின்ற ஆயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் ஒரே நாடு ஒரே மருத்துவம் என்று இந்த மூன்று மருத்துவங்களையும் கலந்து கலவையாக ஒரு மருத்துவ படிப்பு கொடு கொடுக்கிறோம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த மூன்றாவது சட்டத்தை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்ப நாங்கள் என்ன கேட்கின்றோம் என்றால், ஆயுர்வேதம் ஒரு நல்ல மருத்துவம், சித்த மருத்துவம் நல்ல மருத்துவம், அதை வந்து நாங்கள் குறை சொல்லவில்லை. அவர்களுக்கு எங்களுடைய பாராட்டுகள், அவர்கள் வளர வேண்டும் நாங்கள் நினைக்கின்றோம். ஆனால் உங்க எல்லாருக்கும் தெரியும், காஃபி குடிக்கிறவங்க காஃபி குடிக்கலாம், டீ குடிக்கிறவங்க டீ குடிக்கலாம். காஃபியும் டீயும் கலந்து குடிச்சா அது ஒரு கலவை ஆகிறது. ஒரு அரசாங்கம் அரிசியில் கலப்படம் செய்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறார்கள்.
ஒரு எண்ணெயில் கலப்படம் செய்தால் நடவடிக்கை எடுக்கிறார்கள், ஒரு ஜவ்வரிசியிலே கலப்படம் செய்தால் நடவடிக்கை எடுக்கிறார்கள். ஆனால் அரசாங்கமே ஒரு கலப்பட மருத்துவத்தை சொல்கின்ற பொழுது அதை எங்களால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இந்த காரணங்களுக்காக, அதாவது சிசிஎம் நோட்டிபிகேஷன் தமிழ்நாட்டை பொறுத்தவரை நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஏனென்றால் தமிழக அரசு ஏற்கனவே நாங்கள் வந்து இதை ஆதரிப்பதில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அண்டை மாநிலங்களிலே படித்தவர்கள் இங்கு வந்தால் மறுபடியும் நமக்கு பிரச்சனைகள் வரும். ஆக தேசிய அளவிலே இந்த மூன்று சட்டங்களும் திரும்ப பெற என்பதற்காக இந்திய மருத்துவ சங்கம் மூன்று கட்ட போராட்டங்களை இதுவரை நாங்கள் நடத்தியிருக்கின்றோம். முதல் கட்டமாக நாங்கள் வந்து எல்லா இடங்களிலும் தர்ணா போராட்டம் நடத்தினோம்.
இங்கேயாச்சும் ஒழுங்கா இருங்க.
டிசம்பர் ஏழாம் தேதி, பதினோராம் தேதி நாங்கள் ஒரு நாள் வேலைநிறுத்த போராட்டம் நடத்தினோம்.
ஏங்க எங்க எங்கெங்க மைக் வைக்கிறீங்க? எடுத்துட்டு இந்த பக்கம் போங்க.
இப்பொழுது இந்த பதினான்கு பிப்ரவரி ஒன்னிலிருந்து பதினான்காம் தேதி வரை இந்தியா முழுவதும் ஐம்பதுக்கு மேற்பட்ட இடங்களில் தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
எங்கெங்க மைக் வைக்கிறீங்க? எடுத்துட்டு போங்க. போங்க, கொஞ்சம் மறைச்சு வைங்க. கம்முனுடா, இன்னும் இதாகும். ஓரமா வைக்கணும்ல.
இந்த போராட்டங்களுடைய நோக்கமே, இந்த போராட்டம் மருத்துவ மாணவர்களும் பொதுமக்களும் நடத்தப்பட வேண்டிய போராட்டம்.
என்னண்ணா இது? மைக்க வை. கட்டாத விடு. கட்டாதடா.
நாளை ஒரு நாங்கள் எல்லாம் எம்எஸ் படித்து அதற்கு மேல் எம்சிஹெச் படித்து அறுவை சிகிச்சை செய்கின்ற பொழுது கூட ஒரு தவறு ஏற்படுகின்ற பொழுது எங்களது நீதிமன்றம் எங்களுக்கு தண்டனை கொடுக்கின்றது.
ஓ,
தண்டனை முக்கியமல்ல, ஒரு மனிதனுடைய உயிர் போகின்றது.
கொஞ்சம் விலக்கி இப்படி பிடிங்க. ஆ,
கலப்பட மருத்துவம் குறைந்த ஒரு ரெண்டாண்டு காலம் ஒரு கோர்ஸை கொடுத்து சித்த ஆயுஷ் படித்தவர்கள் அறுவை சிகிச்சை செய்தால் மக்கள் எப்படி அதை ஏற்றுக்கொள்வார்கள்?
பேட்டியில் கூப்பிட்றாங்க.
ஆக மக்களாக இந்த போராட்டத்தை முன்னெடுத்து நடத்த வேண்டும். மக்களுக்கு இதையெல்லாம் புரிய வைப்பதற்காகத்தான் இந்த போராட்டத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். ஒரு இன்றைக்கு பார்த்தீர்களானால் உலக அளவிலே நம்முடைய இந்திய மருத்துவர்கள் தான் மிகச் சிறப்பான மருத்துவத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்காவை எடுத்துக்கொண்டாலும் சரி, இங்கிலாந்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒரு காலத்தில் ஜப்பானிலிருந்து இந்தியாவிற்கு எம்ஜிஆருக்கு வைத்தியம் செய்ய வந்த ஒரு மருத்துவர் சொன்னார், உங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய டாக்டர் ராமமூர்த்தியிடம் தான் நான் படித்தேன், நீங்கள் எதற்காக எங்களை நாடுகிறீர்கள்? அந்த அளவு பெயர் பெற்ற நம்முடைய இந்திய மருத்துவம் அழிந்துவிடும். மிக்சோபதி என்று வருகின்ற பொழுது நீங்கள் எந்த மருத்துவத்தையும் சரியாக செய்ய முடியாது. உங்களை இந்தியாவை தவிர வேற எங்குமே அந்த மருத்துவ மாணவர்களுக்கு எதிர்காலம் கிடையாது.
அண்ணா ஒயரா போட்டுருக்கோம். ஒயரா போட்டுருக்கோம்.
இதை போன்ற ஒரு எல்லாம் தெரியாமல்
அதுக்கு மொபைல் வந்து நீங்கள் முன்னாடி கொண்டு
தலையில
அரசாங்கம் ஏன் இந்த சட்டத்தை கொண்டு வருகிறார்கள் என்று எங்களுக்கு
மைக்கு ஒயரே கிடையாது.
கேமரா எடுத்துட்டு இருக்காங்க.
தெரியவில்லை.
நம்ம தனியா எடுத்தா ஓகே.
மேலும் அவர்கள் எங்களை கேட்கிறார்கள், மக்களாக மக்களாக it is மக்களே தேர்ந்தெடுக்கட்டுமே, நீங்க ஏன் ஒரி பண்றீங்க?
அவங்க கேமரா எடுத்துட்டு இருக்காங்களா பாரு.
மக்கள் எப்படி இன்றைக்கு இந்தியாவிலே எழுபது சதவிகிதம் கிராமத்தில் இருக்கிறார்கள். வைத்தியம் செய்தவர்களிடமெல்லாம் வைத்தியம் செய்து கொண்டு இந்த கோவிட் கோவிட் டெங்கு போன்ற காலங்களிலே மிகப்பெரிய உயிர் சேதம் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆக மக்களுக்கு அரசாங்கம் தான் நல்லதை எடுத்துச் சொல்ல வேண்டும், நல்லதை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். கலப்பட மருத்துவத்தை ஒரு காலத்திலும் நாங்களும் ஆதரிக்க மாட்டோம். பத்திரிகை நண்பர்களாகிய நீங்கள் இதை மக்களுக்கு நல்ல முறையில் எடுத்துச் சொல்ல வேண்டும்.
எங்களுக்கு இன்றைக்கு கூட சொல்லுகிறோம், ஆயுர்வேதம் வளர வேண்டும், சித்தா வளர வேண்டும். ஆனால் அலோபதியிலே கலந்து அவர்களும் வளராமல் எங்களையும் வளர விடாமல் அரசாங்கம் ஒரு தவறான ஒரு மருத்துவ கொள்கையை எடுத்திருப்பது எந்த விதத்திலும் நியாயமில்லை. இது எந்த காலகட்டத்திலும் இந்திய மருத்துவ சங்கம் ஏற்றுக்கொள்ளாது. கடைசி நிமிடம் வரை நாங்கள் எங்கள் போராட்டத்தை தொடர்ந்து கட்டாயம் வெற்றி பெறுவோம் என்று நான் உங்களுடன் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன்.
இல்லை, இப்போ தொடர்ச்சியான போராட்டங்கள் நடத்தி வரீங்க. தர்ணா போராட்டம், உண்ணாவிரத போராட்டம், பல ப- கட்ட போராட்டங்கள் நடத்தி உங்களை இன்னும் மத்திய அரசு பேச்சுவார்த்தை அழைக்கலையா?
மத்திய அரசு வந்து நேரடியாக பேச்சுவார்த்தைக்கு அழைக்கவில்லை, இதுதான் உண்மை. ஆனால் சில அதிகாரிகள் மூலமாக நாங்கள் வந்து இதை பரிசீலிக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் எங்களை பொறுத்தவரை இதை திரும்ப பெறாவிட்டால் நாங்கள் ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடந்து ஒரு மிகப்பெரிய இழப்பை சந்தித்திருக்கிறோம். இந்த மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவை ஒழித்த பொழுது நாங்கள் இந்த நேஷனல் மெடிக்கல் கமிஷனை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டம் நடத்தினோம். இருபத்தி ஐயாயிரம் டாக்டர்களை டெல்லி வரை அழைத்து சென்று இரண்டு நாட்கள் நாங்கள் தங்கி போராட்டம் நடத்தினோம். ஆனால் அந்த போராட்டத்தை கைவிட்டதனுடைய பலனை நாங்கள் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த சிசிஎம் நோட்டிபிகேஷனை எதிர்த்து நாங்கள் போராட வேண்டியதில்லை. சிசிஎம் என்பது ஒரு சென்ட்ரல் கவுன்சில் ஆஃப் இந்தியா சித்தாவுக்கு, எங்களுக்கு அதே போல நேஷனல் மெடிக்கல் கமிஷன் இருக்கிறது. நேஷனல் மெடிக்கல் கமிஷன் ஒழுங்காக இதை நிராகரித்தாலே இந்த சட்டம் போய்விடும். ஆனால் அவர்கள் அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டவர்கள், அவர்கள் வாயை மூடிக்கொண்டிருக்கிறதுனால் தான் நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்துகின்றோம். போரா ஏற்கனவே நாங்கள் பட்ட அனுபவத்தினால் இந்த போராட்டத்தை நாங்கள் தொய்வு தொய்வுக்காக விடமாட்டோம் என்பதை நாங்கள் உறுதியாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றோம்.
பேர் சொல்லுங்க டாக்டர், என்ன பேர், பதவி?
Doctor Prakasam, co chairman, action committee, national I M.